ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மனோகர் இருந்துட்டு ரேணுகாவோட கையில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வந்து பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா ரொம்ப நேரம் வந்து கையை வந்து பார்த்துட்டு இருக்க, என்னடா வந்து உனக்கு வந்து வேணும் அப்படின்ற லெவலுக்கு வந்து நம்ம ரேணுகா வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து புது வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு சின்ன ஒரு துளி இது கூட வந்து கிடையாது. அவங்களுக்கு ஏதோ வந்து சௌகரியமாக வந்து நல்லா குழந்த மாதிரி வந்து ஜாலியாக வந்து பேப்பர் சிசர் அதை வந்து விளையாடலாமா அப்படின்ற மாதிரி வந்து நல்லா ஜாலியாக வந்து இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஜாலியாக இருக்கிற ரேணுகாவுக்கு வந்து இப்போ வந்து இது வந்து நம்மளுடைய ரேணுகா தானா இல்லை வேறு யாரானாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணுறதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து எதுக்காக வந்து செக் பண்ணணும், இது வந்து என்னுடைய ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கூட்டிகிட்டு வந்து வந்துட்டார். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க வந்து எதுக்காக வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து மல்லி வந்து திரும்பி தான் வந்து மல்லி வந்ததுனால தான் வந்து உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து பிரகாசமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து கூட்டிகிட்டு வந்தது, உங்களை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு வந்தது. காசு பணம் சொத்து நகை அதெல்லாம் வந்து போனாலுமே தவிர நல்ல மனுஷனாக வந்து மாற்றினது வந்து மல்லி தான். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள் வந்து மல்லியை வந்து இப்படி வந்து ஒரு ஆயா வேலை வந்து பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில அப்படின்ற மாதிரி வந்து மனோகர் வந்து யோசிச்சுட்டு வந்து உட்காந்துட்ருக்காரு. அவருடைய மைண்ட் வாய்ஸு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நினைக்கிறது எல்லாமே வந்து சூப்பரான விஷயம் தான். ஆமாம், இப்போ வந்து மல்லியை வந்து நீங்கள் வந்து ரேணுகா வந்து கிடச்சிட்டா, வெண்பாவுடைய அம்மா வந்து கிடச்சிட்டா அப்படின்றதுக்காக வந்து நீங்கள் வந்து மல்லியை வந்து இதுக்கப்புறம் வந்து ஆயா வேலை தான் நான் வந்து பார்க்க வைப்பீங்க. அது வந்து விஜய்க்கு வந்து சுத்தமாக வந்து புரியுதா புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒரு நாளைக்கு வந்து வீட்டு வேலை வந்து செஞ்சு பார்த்தா தானே தெரியும் எவ்வளோ வந்து வேலை இருக்குது, என்னென்ன வந்து கஷ்டங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம். அப்படி இருக்கும்போது நீ வந்து எப்படி வந்து மல்லியை வந்து இப்படி வந்து இன்னொரு மல்லி இருக்கும்போதே வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுவும் மல்லியை வச்சே இந்த காரியத்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து அசால்ட்டாக சிம்பிளாக வந்து முடிச்சு விட்டீங்களே அப்படின்னும் போது தான் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து மனோகர் வந்து எதுக்காக வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சது. ஸோ அதுக்கு வந்து நம்ம ரேணுகா தானா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து முயற்சி வந்து எடுக்கிறாரு. அப்படி வந்து முயற்சி எடுக்கும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகாவுடைய கையில் வந்து தழும்பு வந்திருக்கும். அவங்களுடைய கையில் வந்து எந்த கையில் வந்து தழும்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. அதனால் வந்து ரேணுகாவுடைய கையை வந்து செக் பண்ணலாம் முதல்ல அப்படின்றதுக்காக வந்து நம்ம மனோகர் இருந்துட்டு ரேணுகா உன்னுடைய கையை வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு இருந்துட்டு ரேணுகா இருந்துட்டு இந்தாங்க கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னோம். உடனே வந்து விஜய் இருந்துட்டு சின்னது மனோகர் இருந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து திருப்பி திருப்பி வந்து பார்க்குறாரு. எங்கேயுமே வந்து காணோம். என் கையை விடு, என் கையை விடு, என் கையை வந்து என்னத்துக்கு இப்படி வந்து பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா வந்து உடனே வந்து கத்தி கூச்சல் வந்து போடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனோகர் இருந்துட்டு உன் கையில் வந்து ஒரு தழும்பு இருக்கணும், அப்படி வந்து உன் கையில் வந்து தழும்பு இருந்தால் தான் வந்து நீ வந்து எங்களுடைய வந்து ரேணுகா அப்படின்ற மாதிரி வந்து மனோகர் வந்து சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து நம்ம ரேணுகா இருந்துட்டு வந்து ஒத்துழைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க. அதனால் வந்து ஏன்னா அவங்க வந்து இருக்கிறது வந்து சைல்டிஷாக வந்து பிஹேவ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து ஒத்துப்பாங்க? கண்டிப்பாக வந்து ரொம்ப ரிஸ்க்கு தான் வந்து அவங்கள வந்து ஒத்துக்க வைக்கிறது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேணுகாவே வந்து இந்தா என் கையை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்தியை எடுத்து கத்தியை வந்து வச்சுக்கிட்டு இந்தா உனக்கு வந்து தழும்பு தானே வந்து வேணும் அப்படின்ட்டு மனோகர் கையை வந்து வெட்டுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் மிரட்டிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லியை இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வக்கீல்கிட்ட வந்து போயிடுவோம். வக்கீல்கிட்ட வந்து போயிட்டு எல்லாத்தையுமே வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கேட்டு அப்படி இப்படின்னு வந்து பண்ணி எல்லாம் வந்து பண்ணால் தான் வந்து சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை வந்து எதுக்காக வந்து வக்கீல்கிட்ட வந்து போயிட்டு எல்லாத்தையும் வந்து கேட்டு வந்து சரியாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. அப்படி வந்து எதுக்காக வந்து சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து ரேணுகா தான் வந்து வந்துட்டாங்களே, மல்லி வெண்பாக்கு வந்து ஒரு அம்மா வந்து கிடைச்சிட்டாங்க, இதுக்கப்புறமும் வந்து நாம் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறதுக்கு வந்து நேரம் வந்து வந்துருச்சு, அதனால தான் வந்து நான் வந்து வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. ஸோ அப்படி வந்து மல்லி வந்து நினச்சி வந்து வெளியே போயிட்டாங்கன்னா அவ்வளோதான், மொத்தமாக வந்து முடிஞ்சிடும். மறுபடியும் வந்து இந்த இடத்துல வந்து பெரிய ஆபத்து வந்து நிற்கும். அந்த ஆபத்து வந்து நிற்கும் போது நீங்கள் வந்து மறுபடியும் வந்து விஜயும் அதுக்கப்புறம் வெண்பா மற்றவங்க இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து நீங்கள் வந்து காப்பாற்றிட்டு இருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து புரியல. ஆனால் எதுக்காக வந்து நீங்கள் வந்து வக்கீலை வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயத்தை வந்து ரேணுகா வந்து பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதான் மனோகர் கையை வந்து வெட்டுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னொரு பக்கத்தில் வந்து மல்லி, வெண்பா, அதுக்கப்புறம் விஜய் இவங்க 3 பேர் இருக்கிற ஃபோட்டோ வந்து ஹாலில் வந்து மாட்டி வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து வந்து உடச்சிட்றாங்க. உடச்சிட்றதும் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். எந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.